رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் ஹதீஸ் பாடத்திலே இதுவரை முப்பத்தி ஆறு ஹதீஸ்களை பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் முப்பத்தி ஏழாவது ஹதீஸ், முப்பத்தி எட்டாவது ஹதீஸ், முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் உதவியை நாடியவனாக அதனுடைய விளக்கத்தை எடுத்துரைப்பதற்கு நான் முயற்சிக்கின்றேன். அல் ஹதீசு சாபி வ ஸலாசூன் عن ابن عباس رضي الله عنهما عن رسول الله صلى الله عليه وسلم فيما يرويه عن ربه تبارك وتعالى قال: إن الله كتب الحسنات والسيئات ثم بين ذلك، فمن هم بحسنة فلم يعملها كتبها الله عنده حسنة كاملة، وإن هم بها فعملها كتبها الله عنده عشر حسنات إلى سبعمائة ضعف إلى أضعاف كثيرة، وإن هم بسيئة فلم يعملها كتبها الله سيئة واحدة، وإن هم بسيئة فلم يعملها كتبها الله عنده حسنة كاملة، وإن هم بها فعملها كتبها الله سيئة واحدة. رواه البخاري ومسلم. இந்த ஹதீஸை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ் நன்மைகளையும் தீமைகளையும் அவை இன்னின்னவை என நிர்ணயித்து எழுதிவிட்டான். பிறகு அவற்றை தெளிவுபடுத்தி விட்டான். ஒருவர் ஒரு நன்மை செய்ய வேண்டும் என மனதில் எண்ணிவிட்டாலே அதில் அதை செயல்படுத்தாவிட்டாலும் அவருக்காக தன்னிடம் அதை ஒரு முழுமையான நன்மையாக அல்லாஹ் பதிவு செய்கிறான். அதை அவர் எண்ணியதுடன் செயல்படுத்தியும் விட்டால் அந்த ஒரு நன்மையை தன்னிடம் பத்து நன்மைகளாக எழுநூறு மடங்காக இன்னும் அதிகமாக அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஆனால் ஒருவர் ஒரு தீமை செய்ய எண்ணி அதை செய்யாமல் விட்டு விட்டால் அதற்காக அவருக்கு தன்னிடம் ஒரு முழு நன்மையை அல்லாஹ் எழுதுகிறான். எண்ணியபடி அத்தீமையை அவர் செய்து முடித்து விட்டாலோ அதற்காக ஒரே ஒரு குற்றத்தை தான் அல்லாஹ் எழுதுகிறான். ஹதீசுல் குதுசி. இது புகாரி முஸ்லிமிலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது.
அதாவது நன்மையான விடயங்களை செய்வதின் பால் ஆர்வமூட்டக்கூடிய ஒரு செய்தியாக இந்த செய்தி அமைந்திருப்பதை காணலாம். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு மூன்று வருடங்களுக்கு முன்னால் பிறந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற போது அவருக்கு வயது பதிமூன்றாக இருந்தது. அவருடைய சிறப்புகள் ஏராளம் ஏராளம். இவர்கள் நபி அவர்களை தொட்டும் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது ஹதீஸ்களை அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இதிலே இமாம் புகாரி முஸ்லிம் அவர்கள் இருவரும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து ஹதீஸை அறிவித்திருக்கிறார்கள். அதில் புகாரி இமாம் அவர்கள் இருபத்தி எட்டு ஹதீஸை தனியா தனியாகவும் இமாம் முஸ்லிம் அவர்கள் நாற்பத்தி ஒன்பது ஹதீஸை தனியாகவும் அறிவித்திருக்கிறார்கள். இவர்கள் தாயிஃபிலே ஹிஜ்ரி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு, அதாவது இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுப்பிலே இருக்கின்ற போது ஹிஜ்ரி ஐம்பத்தி எட்டிலே வஃபாத் ஆகிறார்கள். இதை நபி அவர்கள் அல்லாஹ் கூறியதாக அறிவிக்கக்கூடிய செய்தி, அதாவது இது ஹதீசுல் குதுசி. அல்லாஹ் கூறுகிறான், நன்மைகளையும் தீமைகளையும் அல்லாஹ் எழுதிவிட்டான். எனவே அல்லாஹுடைய கலா கதிரில் இது நடக்க இருக்கிறது, இதற்கான கூலி இவ்வாறு அமையும், இது நடைபெறக்கூடாத ஒரு தீமை நடைபெறும், அதற்குரிய தண்டனை இது என்றெல்லாம் அவன் எழுதி வைத்து விட்டான். இவ்வாறு சொல்லிவிட்டு அல்லாஹ் இதனை விளங்கப்படுத்துகின்ற போது, யார் ஒருவர் நன்மையை செய்ய வேண்டும் என்று நாடுகிறாரோ அவ்வாறு நாடி அந்த நாடிய செயலை செய்யாவிட்டாலும் அல்லாஹ்விடத்திலே ஒரு முழுமையான கூலி நன்மை அவருக்காக எழுதப்படும். அந்த எண்ணிய நல்ல செயலை அவர் செய்து விடுவாரானால் அவருக்கு பத்து முதல் எழுநூறு மடங்கு வரை அதனை விட அதிகமாக அல்லாஹ் இரட்டிப்பாக்கி கொடுப்பான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே நேரத்திலே ஒரு மனிதன் ஒரு பாவம் செய்வதை நாடி அதனை அல்லாஹுக்காக அந்த பாவத்தை செய்யாமல் விட்டு விடுவானானால் அவனுக்கு ஒரு முழுமையான நன்மை எழுதப்படும். அதே நேரத்திலே அந்த பாவத்தை நாடிய மனிதன் அந்த பாவத்தை செய்து விடுவானானால் அவனுக்கு ஒரே ஒரு பாவம் தான் எழுதப்படும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இங்கே நன்மையை நாடி அவன் நன்மையை செய்யாவிட்டாலும் அவனுக்கு கூலி கொடுக்கப்படும் என்று இங்கே கூறுகின்ற போது, அது எவ்வாறு நன்மையை செய்யாமல் கூலி கொடுக்கலாம் என்று பார்ப்போமானால், ஒன்று, அவர் நன்மையை செய்ய நாடி இருப்பார், அதற்கான முயற்சிகளை செய்வார். ஆனால் அந்த நன்மையை நிறைவேற்றக்கூடிய சந்தர்ப்பம் அவருக்கு இல்லாமல் போகும். இது ஒரு முறை. அல்லது அவர் நன்மை செய்ய நாடி இருப்பார், ஆனால் அவர் நாடிய அந்த நன்மையை விட்டு விடுவார். காரணம், அதனை விட மிகவும் பெருமதியான ஒரு நன்மையான விடயத்தை செய்வதற்காக அதற்கும் அவருக்கு நன்மை கொடுக்கப்படும். அல்லது ஒரு நன்மையான விடயத்தை, உதாரணமாக இன்று நான் லுஹா தொழ வேண்டும் என்று ஒருவர் நாடி இருக்கிறார். லுஹா தொழ வேண்டும் என்ற அந்த எண்ணத்துடன் இருக்கின்ற போது ஒரு நண்பர் வந்து கதவை தட்டுகிறார். ஏதோ ஒரு நிமித்தமாக அவர் வெளியிலே அழைத்து சென்று விடுகிறார். இந்த நேரத்திலே அந்த தொழுகையை தொழுவதற்கு அவர் விடுபடுகின்ற போது அதற்கும் நன்மை எழுதப்படும். இவ்வாறுதான் நன்மையை நாடி அதனை செய்ய கிடைக்காமல் போகின்ற போது கூட அல்லாஹ் ஒரு முழுமையான நன்மையை கொடுக்கிறான். ஆனால் நாடிய நன்மையை அவன் செய்து விட்டால் பத்து முதல் எழுநூறு முதல் அல்லாஹ் நாடிய அளவுக்கு விசாலமாக கொடுக்கிறான். ஆனால் பாவத்தை பொறுத்தவரையிலே பாவத்தை நாடி அல்லாஹுக்கு அதனை விட்டுவிட்டால் ஒரு நன்மை எழுதப்படும். அந்த நாடிய பாவத்தை அவன் செய்து விட்டான் என்றால் ஒரே ஒரு பாவம் தான் அவனுக்கு எழுதப்படும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸிலே நாம் பெறக்கூடிய படிப்பினைகள் எடுத்துக்கொள்வோமானால், இந்த ஹதீஸ் அல்லாஹுவை தொட்டும் நபி அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. இதற்கு நாம் ஹதீசுல் குதுசி என்று கூறுவோம். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மைகளையும் தீமைகளையும் அது நிகழும், அதனுடைய நன்மைகள் தண்டனையும் அல்லாஹ் ஏற்கனவே எழுதிவிட்டான் என்பது இந்த ஹதீஸினூடாக நாம் உறுதியாக நம்ப வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போன்று அல்லாஹ் நன்மைகளையும் தீமைகளையும் அல்லாஹுடைய லௌஹுல் மஹ்ஃபூலிலே எழுதப்பட்டிருக்கிறது என்ற செய்தி இதனூடாக உறுதியாகிறது. அதே போல் அல்லாஹுடைய செயல், அல்லாஹ் எழுதுவான், அல்லாஹுடைய செயல் இங்கே உறுதியாகிறது. சில வேளை அல்லாஹ் கட்டளை இடுவான் அல்லது எழுதுவான் என்று பல முறைகளில் கூறினாலும் அல்லாஹுக்குரிய உரிய செயல், அல்லாஹுடைய செயல் என்பது இந்த ஹதீஸினூடாக உறுதிப்படுத்துவதை காணலாம். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைப்பினங்களுடன் எந்த அளவுக்கு கருணையாக கவனமாக இருக்கின்றான் என்பதை நன்மைகளை அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறான், தீமைகளையும் எழுதிவிட்டான் என்ற செய்தி நமக்கு அந்த கதிரை, அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை புரியக்கூடிய விதமாக இந்த ஹதீஸ் நமக்கு அமைகிறது. அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுருக்கமாக நன்மையும் தீமையும் தீமையும் எழுதிவிட்டான் என்று கூறிவிட்டு அதற்கு பின்னால் விளக்கமாக ஒவ்வொன்றாக விளங்கப்படுத்துவது இந்த ஹதீஸிலே ஒரு நுட்பமான வழிமுறையாக அமைந்திருப்பதை நாம் காணலாம். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களுடன் எந்த அளவுக்கு கருணையாக, இரக்கமாக, விசாலமாக இருக்கிறான். ஒரு நன்மையை நாடி செய்யாவிட்டாலும் முழுமையான நன்மையை கொடுக்கிறான். எனவே நன்மையை நாடுவதென்பது அவர் மனதில் உறுதி கொள்ள வேண்டும். இந்த நன்மையை நான் செய்வேன், அதற்காக முயற்சிப்பேன், அதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். அவ்வாறு அமைந்து அதனை செய்ய கிடைக்காமல் போகின்ற போது அவருக்குரிய நன்மை உறுதியாக கிடைக்கும் என்பதை இந்த ஹதீஸ் கூறுகிறது. அதே போல் நன்மைகளுக்கு பல பல மடங்கான நன்மைகளை அல்லாஹ் கொடுப்பதாக கூறுகிறான். அது காலத்தை பொறுத்து அல்லது இடத்தை பொறுத்து அல்லது செய்யக்கூடிய அந்த செயலை பொறுத்து அல்லது செய்யக்கூடிய மனிதனை பொறுத்து அதனுடைய நன்மைகளுடைய அந்த பன்மடங்காக அது அதிகரிக்கப்படும் என்பதை புரிந்து கொள்ளலாம். உதாரணமாக காலத்தை பொறுத்து நன்மைகள் அதிகமாகுவது, உதாரணமாக துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாளிலே செய்யக்கூடிய அந்த செயல்களுக்குரிய கூலி மிகவும் பிரமாண்டமானதாகும். இடத்தை பொறுத்து நன்மைகள் பன்மடம் பன்மடங்காக கூடிய, உதாரணமாக நபி அவர்கள் கூறுகிறார்கள், எனது பள்ளியிலே மஸ்ஜித் நபவிலே தொழுவது ஆயிரம் தொழுகைகள் தொழுததை விட சிறப்பானதாகும் மஸ்ஜிதுல் ஹராத்தை தவிர. எனவே அந்த இடத்துக்கென சிறப்பான நன்மைகள் பன்மடங்காக்கப்படுவதை காணலாம். அதே போன்று செயலை பொறுத்து, உதாரணமாக அல்லாஹை நெருங்குவதற்கு மிகவும் பொருத்தமானது அவனால் கடமையாக்கப்பட்டவைகள். அதற்கு அடுத்ததாக கூறுகிறார்கள், சுன்னத்தான வணக்கங்கள் அதிகரிக்க அதிகரிக்க அல்லாஹுடைய அன்புக்கு அதை காரணமாக அமையும். அதே போன்று அந்த செயலை செய்யக்கூடிய அவர்களுடைய விடயத்தை பொறுத்தும் அதனுடைய பன்மடங்கு தன்மை அதிகரிக்கும். உதாரணமாக சஹாபாக்களுடைய அந்த தர்ம தர்மத்தை பற்றி நபி அவர்கள் கூறுகின்ற போது, நீங்கள் உஹது மலை அளவுக்கு நீங்கள் தர்மம் செய்தாலும் அந்த சஹாபாக்களுடைய ஒரு சொற்ப அந்த தர்மத்துக்கு ஈடாக மாட்டாது. அவர்களுடைய அந்த ஈமானும் அவர்களுடைய இஹ்லாசும் அவ்வளவு புனிதத்துவமாக அமைந்திருந்தது என்பதை அவர்களுடைய அந்த செய்யக்கூடிய நபருடைய மகிமையை பொறுத்தும் அதனுடைய நன்மைகள் இரட்டிப்பாக பன்மடங்காக கிடைப்பதை காணலாம். எனவே பாவங்கள் என்கின்ற போது பாவங்கள் சிறிய பாவங்கள் பெரிய பாவங்கள் என்று இருக்கிறது. அதே போன்று நன்மைகள் எனும் போது அதிலே கட்டாயமானது சுன்னத்தானவைகள் என்று இருக்கிறது. எனவே அந்தந்த நிலைகளுக்கேற்ப அதற்கான நட்கூலிகளும் பாவங்களுடைய வகைகளுக்கேற்ப அதற்கான தண்டனைகள் அமையும் என்பதை புரிந்து கொள்ளலாம். அல் ஹதீசு சாமினு வஸ்ஸலாசு, முப்பத்தி எட்டாவது ஹதீஸ். அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم இன் அல்லாஹ தஆலா قال من عادى لي وليا فقد آذنته بالحرب وما تقرب إلي عبدي بشيء أحب إلي مما افترضته ولا يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحبه فإذا أحببته كنت سمعه الذي يسمع به وبصره الذي يبصر به ويده التي يبطش بها ورجله التي يمشي بها ولئن سألني لأعطينه ولئن ولئن استعاذني لأعيذنه. رواه البخاري. இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதுவும் ஹதீஸுல் குதுசி, அல்லாஹ்வை தொற்றும் நபி அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. எவன் என் நேசரை பகைத்துக் கொண்டானோ அவனுடன் நான் போர் பிரகடனம் செய்கிறேன். எனக்கு விருப்பமான செயலில் நான் கடமையாக்கிய ஒன்றை விட வேறு எதன் மூலமும் என் அடியான் என்னுடன் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதில்லை. என் அடியான் கூடுதலான நஃபிலான வணக்கங்களால் என் பக்கம் நெருங்கி வந்து கொண்டே இருப்பான். இறுதியில் அவனை நேசித்து விடும்போது அவன் கேட்கிற செவியாக, அவன் பார்க்கிற கண்ணாக, அவன் பற்றுகிற கையாக, அவன் நடக்கிற காலாக நான் ஆகிவிடுவேன். அவன் என்னிடம் கேட்டால் நான் நிச்சயம் தருவேன். என்னிடம் பாதுகாப்பு கோரினால் நிச்சயம் நான் அவனுக்கு பாதுகாப்பு அளிப்பேன். இது ஹதீசுல் குதிசி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதனை அறிவிப்பு செய்கிறார்கள். இது புகாரியிலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வை தொட்டும் அறிவிக்கக்கூடிய செய்தி, அதாவது அல்லாஹ்வுடைய இறை நேசர்களுக்கு எதிராக செயல்படுவது மிகவும் பாரதூரமானது என்பதை பற்றி இங்கே கூறுகிறார்கள். யார் எனது நேசனை பகைமை கொள்கிறானோ அவனுடன் நான் யுத்த பிரகடனம் செய்கிறேன். என்னை நெருங்குவதற்கு நான் கடமையாக்கிய அந்த விடயங்களை தவிர வேறொன்றும் கிடையாது. அல்லாஹுவை சுன்னத்தான வணக்கங்களினூடாக எனது அடியான் நெருங்குகிற போது நான் அவனை நேசிக்கிறேன். நான் அவனை நேசித்து விட்டால் அவன் பார்க்கக்கூடிய பார்வையாக, கேட்கக்கூடிய கேள்வியாக, பிடிக்கக்கூடிய கையாக, நடக்கக்கூடிய காலாக நான் ஆகிவிடுவேன். அதாவது பார்வை, கேள்வி, கை, அதாவது பிடித்தல், நடத்தல் போன்றவைகளில் அல்லாஹுடைய அந்த அல்லாஹுடைய உதவி அங்கே அமையும் என்ற கருத்தை நபி அவர்கள் கூறுகிறார்கள். இவ்வாறான ஒரு அடியான் கேட்டால் அவனுக்கு கட்டாயம் கொடுப்பேன், என்னிடத்தில் பாதுகாப்பு கோரினால் அவனுக்கு பாதுகாப்பு வழங்குவேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே இந்த ஹதீஸினூடாக நாம் பெறக்கூடிய முக்கியமான விடயம் என்னவென்றால், ஒரு முஃமின் அல்லாஹுடைய நேசரை நாம் பகைத்துக் கொள்வது, பகைமை பாராட்டுவது ஒரு பெரும் பாவமாக கருதப்படுகிறது. இதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடன் நான் யுத்த பிரகடனம் செய்கிறேன் என்று கடுமையான வார்த்தையில் கூறியிருப்பதை நாம் உணரலாம். அதே போன்று அல்லாஹுடைய இறைநேசர்கள் இருக்கிறார்கள் என்பதும் இந்த ஹதீஸினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இது குர்ஆனிலும் ஹதீஸிலும் வரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இறைநேசர்கள் இருக்கிறார்கள் என்பதை மறுப்பதற்கு நம்மால் முடியாத ஒரு காரியமாக இருக்கும். எனவே இருக்கிறார்கள் என்பதை நாம் நம்ப வேண்டும். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நேசம் ஒன்று இருக்கிறது. அந்த நேசம் என்பது ஒருவருக்கொருவர் ஏற்ற தாழ்வுகளை கொண்டதாக அது அமையும். அல்லாஹுடைய அல்லாஹுக்காக செய்யக்கூடிய நல்ல செயல்கள் என்பது அல்லாஹுடைய நெருக்கத்தை ஏற்படுத்தும். அதே போல் அல்லாஹுடைய கடமைகள் அதனை பார்க்கின்ற போது அங்கே இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று கடமையானது, அடுத்தது சுன்னத்தான மேலதிகமான வணக்கங்கள். அதே போன்று இந்த ஹதீஸிலே சுன்னத்தான மேலதிகமான வணக்கங்களை செய்யுமாறு ஆர்வம் மூட்டியிருப்பதை காணலாம். சுன்னத்தாக அதிகமான வணக்கங்கள் செய்வது அல்லாஹுடைய நேசத்துக்கு ஒரு காரணமாக அது அமைந்துவிடும். அல்லாஹ் ஒரு மனிதனை நேசித்து விட்டான் என்றால் அவனுடைய எல்லா விடயங்களும் அல்லாஹுடைய அருளுக்குட்பட்டதாக அமைந்துவிடும். அதே போல் அல்லாஹ் ஒருவனை நேசித்து விட்டால் அந்த அடியான் கேட்டால் கட்டாயமாக அல்லாஹ் அவனுக்கு பதிலளிப்பான். அதே போன்று அல்லாஹுடைய இறைநேசர்கள், அல்லாஹுடைய வலிமார்கள் அவர்களுக்கு எதிராக செயல்படுவது, அவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகளில் ஈடுபடுவதெல்லாம் ஒரு தடுக்கப்பட்ட விடயம் என்பதை இந்த ஹதீஸினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய இறைநேசர்களுக்கு எந்த பயமும் கிடையாது, அவர்கள் கவலை அடையவும் மாட்டார்கள். அவர்களை பற்றி தொடராக கூறும்போது அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன், அவர்கள் இறை விசுவாசம் கொண்டு அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுவதை நாம் காணலாம். அடுத்ததாக இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸ், அல் ஹதீசு தாசி வஸ்ஸலாசூன் அன் இப்னி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال إن الله تجاوز لي عن أمتي الخطأ والنسيان وما استكرهوا عليه حديث حسن رواه ابن ماجه. அதாவது இருபத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ்.
நபி அவர்கள் கூறுகிறார்கள், எனது சமூகத்தின் மறதி, தவறு மற்றும் நிர்பந்தம் காரணத்தால் செய்பவைகளை எனக்காக அல்லாஹ் மன்னித்து விட்டான் என நபி அவர்கள் கூறுகிறார்கள். இதனை அபு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் இப்னு மாஜா, பைஹக்கி போன்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த ஹதீஸுடைய தரத்தை பற்றி கூறும்போது இந்த ஹதீஸ் லைஃபான தரத்திலே இருக்கிறது. இந்த இந்த கிரந்தத்திலே இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சில இடங்களிலே ஹதீஸ்களை ஒரு இலகு போக்காக கருதி சில லைஃபான ஹதீஸ்களையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் அதனை ஹசனான தரத்தினை கண்டாலும் அந்த ஹதீஸ்களை இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஜாமியுல் உலூம் வல் ஹிகம் என்ற புத்தகத்திலே அதிகமாக கொண்டு வருவார்கள். இந்த லைஃபான தரத்தில் இந்த ஹதீஸ் இருந்தாலும் அந்த செயல்களை உறுதிப்படுத்தக்கூடிய பல விடயங்கள் அல் குர்ஆனுடைய சான்றுகள் ஊடாக நிரூபணமாவதால் இதனை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸ் கிரந்தத்திலே சேர்த்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸிலே அவர்கள் கூறுகிறார்கள், எனது உம்மத்தை தொட்டும் மறதி, தவறு, நிர்பந்தம் இந்த மூன்று விடயங்களுக்கும் அல்லாஹ் மன்னிப்பு வழங்குவதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். உதாரணமாக இந்த தவறு, மன்னிப்பு, அதே போன்று நிர்பந்தம், இவைகளை குர்ஆனுடன் நான் ஒப்பு நோக்கி பார்க்கின்ற போது அது சஹீஹான, அதாவது அந்த செய்திகள் சரியான தகவலுக்கு உட்பட்டதாக அமைகின்றது என்பதை புரிந்து கொள்ளலாம். உதாரணமாக தவறு மறதியை பற்றி அல் குர்ஆனில் கூறும்போது ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தானா, யா அல்லாஹ், நாங்கள் மறந்தால் தவறுதலாக செய்துவிட்டால் எங்களை தண்டித்து விடாதே, பிடித்து விடாதே என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று நிர்பந்தத்தை பற்றி கூறுகின்ற போது இல்லா மன் உக்ரிஹ வகல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான், அதாவது ஈமான் கொண்டதற்கு பின்னால் ஒரு மனிதர் அதனை விடுமாறு நிர்பந்திக்கப்படுகின்ற போது அந்த ஈமானுடைய உறுதித்தன்மை உள்ளத்திலே இருந்து அதனை நிர்பந்தத்தின் காரணமாக வெளிப்படுவாரானால், அதாவது அந்த நிர்பந்தத்தை பற்றி அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. எனவே அதுவும் மன்னிக்கப்பட்டதாக கருதப்படும் என்பதை இந்த குர்ஆனிய வசனம் உங்களுடாக தெரிந்து கொள்ளலாம். எனவே இந்த ஹதீஸ் பல தரப்புகளில் லைஃப் என்று கூறப்பட்டாலும் கூட இந்த குர்ஆனிய சான்றுகளினூடாக அந்த செய்தி உண்மை என்பதை புரிந்து கொள்ளலாம்.
இந்த ஹதீஸிலிருந்து நாம் பெறக்கூடிய படிப்பினைகளை எடுத்துக்கொள்வோமானால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களுடன் எந்த அளவுக்கு விசாலமாக அருள் புரிகிறான். பாவங்களை, அதாவது தவறையும் மறதியையும் நிர்பந்தத்தையும் அடியார்களுக்காக அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். அதே போன்று எல்லா விதமான தடுக்கப்பட்டவைகள், அதாவது வணக்கத்திலே தடுக்கப்பட்டவைகள், அதே போன்று வணக்கம் அல்லாதவைகளிலே தடுக்கப்பட்டவைகளை ஒரு மனிதன் அறியாத நிலையில், மறந்த நிலையில், நிர்பந்தமான நிலையில், இந்த மூன்று நிலைகளில் செய்கின்ற போது அதற்கு அவன் தண்டிக்கப்பட மாட்டான் என்பதை புரிந்து கொள்ளலாம். இது அல்லாஹுடன் சம்பந்தப்பட்ட விடயங்கள், அதாவது அல்லாஹுடன் சம்பந்தப்பட்ட உரிமைகள். ஆனால் மனிதர்களுடன் சம்பந்தப்பட்ட உரிமைகளை பொறுத்தவரையிலே அது மன்னிக்கப்படுவதென்பது உத்தரவாதம் அளிக்கப்படாத ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த பாவத்துடைய கனதி குறைந்தாலும் மனித உரிமை சம்பந்தப்பட்ட விடயமாக இருந்தால் அவர்களுடன் மன்னிப்பு பெற வேண்டும் என்பதை ஏனைய ஹதீஸ்களினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த இன்றைய ஹதீஸ்களிலே நாம் படித்த பாடங்களின் ஊடாக நாம் நன்மைகளை அதிகமாக செய்து கொள்ள வேண்டும். அது அல்லாஹுடைய இறைநேசத்தை பெற்றுக் கொள்வதற்கு காரணமாக அமையும். அதே போன்று இறைநேசர்களை நாம் பகைத்துக் கொள்ளக்கூடாது. அடுத்ததாக தவறு, மறதி, நிர்பந்தம் இவைகளின் போது செய்யப்படக்கூடிய செயல்களை அல்லாஹ் மன்னிப்பான் என்ற செய்தியை நாம் பார்த்தோம். எனவே இந்த ஹதீஸ்களிலே எந்த விடயங்களை நாம் படித்தோமோ அவைகளை வாழ்விலே எடுத்து நடப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன்.